நம்மை ஒரு நாளும் தனியே திக்கற்றவர்களாய் விடாமல் பாதுகாக்கிற இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரங்கள். வேதமே வெளிச்சம் என்கின்ற இந்த காலை தியானத்தில் இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நான் உங்களை திக்கற்றவளாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். இந்த காலை நேரத்தில் தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளை கொஞ்சம் நினைத்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். கேரளாவிலே மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்து அநேக குடும்பங்கள் அழிந்து போனதை நாம் கேட்டோம். இந்த நாளிலும் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நடக்கிற யுத்தத்தை நாம் பார்க்கிறோம். நான் இலங்கை தேசத்திலே ஊழியத்திற்கு போன போது அங்கே பல குடும்பங்களை சந்திப்பதற்கு தேவன் எனக்கு கிருபை செய்தார். அந்த நாட்களில் அந்த யுத்தம் நடந்த போது அந்த யுத்தத்திலே தகப்பனை இழந்தவர்கள், தாயை இழந்தவர்கள், பிள்ளைகளை இழந்தவர்கள் என்று பல குடும்பத்தார் இருக்கிறார்கள். கைவிடப்பட்ட ஒரு நிலைமை. காலை நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படி திக்கற்றிருக்கிற பிள்ளைகளுக்கு நான் அவர்களை திக்கற்றவர்களாக விடேன். அவர்களை மாத்திரமல்ல, உறவுகள் இருந்தும் மக்கள் இருந்தும் சூழ படைசூழ ஜனங்கள் இருந்தும் சிலர் லோன்லினஸ், தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழுகிறதை போல வாழுகிற பலரை நான் அறிவேன், பலரை நான் அறிவேன். எனவே கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார் இந்த வார்த்தையின் வழியாக, நான் உங்களை திக்கற்றவளாக விடேன், நான் உங்களை தனிமையாக விட மாட்டேன். நீங்கள் ஆதரவற்றவர்களைப் போல அல்ல, தனிமைப்படுத்தப்பட்டவர்களைப் போல அல்ல, என்னுடைய பிள்ளைகள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொன்னார். எனவே அவர் நம்மோடு கூட இருக்கிறார். யார் நம்மோடு இருந்தாலும் இல்லாமல் போனாலும் கர்த்தராகிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய வார்த்தை நம்மோடு கூட இருக்கிறது. அந்த வார்த்தை வேத வசனம் நமக்கு வெளிச்சமாக இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த தியானத்தில் இணைந்திருக்கிற உங்கள் எல்லோரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நமக்கு ஒரு தகப்பன் உண்டு, அவர் இயேசு. அந்த தகப்பனை பிடித்து கொள்ளுவோம். கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் மேல் ஒரு திட நம்பிக்கை உண்டாகட்டும் அப்பா. நீர் இருக்கிறீர், நீர் இருக்கிறீர், நீர் இருக்கிறீர். எங்களை பாதுகாக்க, வழிநடத்த, போஷிக்க, ஆண்டவர் ஆசீர்வதிக்க நீர் இருக்கிறீர். அது போதும் ஆண்டவரே. நாங்கள் வாழ்ந்து ஜெயமாய் முடிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.